நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே காலசர்ப்ப யோகம் என்ற தலைப்பிலே பேசுகிறேன். இதனுடைய விவரங்கள் என்னவென்றால், ராகு கேதுக்குள்ளே அனைத்து கிரகங்களும் அடக்கமாகும். ஒருவேளை ஒரு கிரகமோ அல்லது லக்கினமோ கூட ஒதுங்கி இருக்கலாம். அப்படி ஒதுங்கி இருந்தாலும் அது காலசர்ப்ப யோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆண்களுக்கு முப்பத்தி நாலு வயது வரையிலும் இருக்கும் என்றும், பெண் ஜாதகர்களுக்கு இருபத்தி ஏழு வயது வரை இருக்கும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தின் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நல்ல யோக பலன்களை தரக்கூடிய ஒரு யோகம். இது ராகு கேதுக்குள்ளே அனைத்து கிரகங்களும் அடைபட்டிருந்தால் திருமண வாழ்வு கெடக்கூடுமே என்று நினைக்கலாம். காரணம், ஒன்றாம் இடத்திலே ராகுவும் ஏழாம் இடத்திலே கேதுவும் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் கூட வரலாம். அவ்வாறு வந்தாலும் கூட உரிய காலத்திலே திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ராகு பொதுவாக ஐந்து ஐந்திலே ராகு இருந்தாலும் கூட தாமதமாக ஆண் புத்தரை புத்திரத்தை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே புத்திர தோஷம் என்பதோ திருமண தடை என்பதோ ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய யோகம். பல ஜாதகர்களுக்கு இந்த காலசர்ப்ப யோகம் அமைப்பு ஜாதகத்திலே இடம்பெற்றிருக்கும். இவ்வாறானவர்கள் எல்லாம் நல்ல உயர்ந்த கல்வி அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் உடையவர்கள் என்றும், தாய் தந்தையரை மதிக்கக்கூடியவர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் நல்ல அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடியவர்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக அனைத்து கிரகங்களும் தரும் அனைத்து கிரகங்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அதேபடி இதனுடைய அமைப்பின்படியும் லக்கினத்திலே இருந்து பன்னிரெண்டாம் இடை வரையிலும் நல்ல பலன்களே தரும். அசுப கிரகங்களும் சரி, சுப கிரகங்களும் சரி, கேந்திரம் திரிகோணத்தில் இருந்தால் அவர்கள் உரிய நல்ல பலன்களை தந்தே தீருவார்கள். ஆக நல்ல நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நல்ல குடும்ப வாழ்க்கையையும் இனஜன பந்துக்களிடம் நல்ல பேரையும் மதிப்பையும் உருவாக்கி தரும் இந்த காலசர்ப்ப யோகம் என்று ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பிலே இரண்டாம் இடம் பலம் பெற்றிருந்தாலும் இரண்டாம் இடத்திலே ராகு கேது இருந்தாலுமே அது அரசாங்க வழியிலேயோ அனாமத்து வழியிலேயோ வருமானத்தை பெற்றுத்தரும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூணு ஆறு பதினொன்று ஆகிய மூன்று இடங்களில் ராகு கேதுகள் இருந்தால் உன்னதமான யோக பாக்கிய பலன்களை அந்த ஜாதகர்கள் பெற முடியும் என்பதையும் வலியுறுத்தி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அது தவிர நாலாம் இடம், அடுத்து ஏழாம் இடம், அடுத்து ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் ஆகிய ராசிகளிலே உரிய கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றாலும் இதர கிரகங்கள் நல்ல பலனை பெற்றிருந்தாலும் அதை சுப கிரகங்கள் பார்த்தாலும் உன்னதமான உயர்தரமான பலன்களை ஜாதகர்கள் அடைய முடியும். அதே போல பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்திலும் அது விரயத்தை தருவதற்கு வாய்ப்பில்லை, நல்ல தூக்க பாக்கியத்தை தரும். பன்னெண்டாம் இடம் பெரும்பாலும் வெளிதேச வாழ்க்கையை சொல்லும். ஆக வெளிதேச வாழ்க்கையிலும் பலருக்கு அமையும். இவ்வாறான ஜாதக அமைப்பை கொண்டவர்கள் எல்லாம் பல ஜாதகர்கள் வெளிநாடுகளில் வசித்து வருகிறார்கள் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஏராளமான பேர் என்னிடம் ஜோதமும் ஜோதிடமும் பார்க்கிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆக இந்த ராகு கேது அமைப்பிலே இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாம் நீடித்த ஆயுளும் நிறைந்த செல்வமும் வருவார்கள். நல்ல உழைப்பாளிகள், பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற வேட்கை அதிகமாக உள்ளவர்கள், அதன்படி பணத்தையும் சம்பாதிப்பார்கள், சந்தோஷத்தையும் சம்பாதிப்பார்கள், நல்ல குடும்ப வாழ்க்கையும் அமையும் என்பதை அன்போடு தெரிவித்து, இவ்வாறான அமைப்புடைய ஜாதகர்கள் பெரும்பாலும் வாய்ப்பு இருந்தால் நவகிரக வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் செய்தால் நல்லது என்றும், அது தவிர பக்கத்திலே இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபடும் பழக்கமும் இருந்தால் மிக உன்னதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். விநாயகருக்கு வலதுபுறம் ராகுவும் இடதுபுறம் கேதுவும் அமர்வதை உங்களுக்கு தெரியும். எனவே சிவன் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் எல்லாம் விநாயகர் கோயிலுக்கு சென்று அவ்வப்போது வழிபாடுகள் செய்து வர வேண்டும் என்று அன்போடு தெரிவித்து எனது நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நேயர்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.